இந்த பன்னிரெண்டு பகுதியுமே நான் பார்க்க வைக்கிறதுக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, IUI சக்ஸஸும் ஐவிஎஃப் சக்ஸஸ்க்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னேன்னா, ஐவிஎஃப் இக்ஸின்றது ஒரு செயற்கை. நம்மளால இயற்கையா அடைய முடியாததை நம்ம செயற்கையாக அடைய முயற்சிக்கிறோம். ஐவிஎஃப்க்கும் இக்ஸிக்கும் ஐயுஐக்கும் வெற்றி சதவீதம் இறுதியில பார்த்தீங்கன்னா, ஏங்க எடுத்தோடனே ஏன் ஐவிஎஃப் இக்ஸி போனோம்? இது எப்படி தெரியுமா இருக்குங்க? நல்லா யோசிச்சுக்கங்க. நான் ஸ்கூலுக்கு போகாமே காலேஜுக்கு போறேன்னு சொல்றது தான் IUI பண்ணாம ஐவிஎஃப் இக்ஸி பண்றேன்னு அர்த்தம். வணக்கம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற. ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கை பார்த்தோன்னே நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, ஐயுஐனாலே நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம்னு நினைப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து எது மேலே ஒரு அதிகமான பற்று இருக்குது, அதிகமான ஈடுபாடு இருக்குன்னா ஐவிஎஃப் இக்ஸி. ஏன்னு கேட்டீங்கன்னா அதில் தான் சக்ஸஸ் விகிதம் அதிகமாக இருக்குன்னுட்டு. எப்பவுமே நான் ஒரு வீடியோ ஆரம்பிக்கும் போது இப்போ IUI பற்றி ஒரு தொடர்ந்து ஒரு பன்னிரெண்டு பதிவுகள் கொடுக்க போகிறேன். ஏற்கனவே ஐவிஎஃப் இக்ஸியை பற்றி இருபத்தேழு பதிவுகள் இங்கிலீஷ்லையும் இருபத்தேழு பதிவுகள் தமிழ்லையும் கொடுத்துருக்குறேன். ஸோ இது அடுத்த கட்டமாக இப்போ IUI பற்றி கொடுக்க போகிறேன். இந்த ஐயுஐல வந்து பன்னிரெண்டு பதிவுகள் கொடுக்க போகிறேன். முதல் ஒரு நிமிஷம் நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க யூடியூப்ல, இல்லை எனி சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன நினைப்பீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நிமிஷத்தில் உங்களை நான் வந்து புரிய வைக்கணும். ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா IUI சக்ஸஸ். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டாபிக். இந்த IUI சக்ஸஸில் உங்களை இந்த வீடியோ மட்டும் இல்லை, இந்த பன்னிரெண்டு பகுதியுமே நான் பார்க்க வைக்கிறதுக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, IUI சக்ஸஸும் ஐவிஎஃப் சக்ஸஸ்க்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னேன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். கரெக்டுங்களா? ஏன்னா எல்லாருமே வந்து ஐவிஎஃப் தான் இன்னைக்கு வந்து கடைசி கட்ட சிகிச்சை, ஒரு இறுதியான சிகிச்சை, அதில் தான் வந்து கண்டிப்பாக குழந்தை கிடைக்குது, அதில் தான் அதிகமான வெற்றி சதவீதம் இருக்குன்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கருத்து இல்லைங்களா? ஸோ இதுல ஒரு மாறுபட்டு நான் என்ன சொல்ல போறேன், இந்த வீடியோட ஒரு முழு பதிவுல நீங்க அதை புரிஞ்சுப்பீங்க. ஐயுஐக்கும் ஐவிஎஃப் இக்ஸிக்கும் சக்சஸ் விகிதத்துல வேற்றுமை இல்லையா? இது உண்மையா? இதுல வந்து ஏதாவது ஒரு மாற்று வழியில நான் ஏதாவது சொல்றேன்னா, உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்காக சொல்றேன்னா எதுவுமே கிடையாதுங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் கொடுக்குற ஒவ்வொரு ஸ்பீச்சுமே ஆஸ் பர் சர்வதேச அளவுல வந்து ஆராய்ச்சி பண்ணி பதிவு பண்ணதுனால இன்டர்நேஷ்னல் கைட்லைன்ஸ் ரெக்கமெண்டேஷனை தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன். அதை உங்களுக்கு புரிதலாக கொடுக்க போறேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறீங்க, அந்த கண்ணோட்டம்ன்றது மித்துன்னு சொல்லலாம், சரிங்களா? அதுதான் நம்ம அறியாமைன்னு சொல்லுவோம். அந்த அறியாமையை நீக்கிறது தான் என்னுடைய தலையாய கடமையா நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தம்பதிகள் வந்து ரொம்ப மனதளவுல வந்து ஒரு குழந்தை இல்லைன்ற ஒரு வருத்தத்தோட எப்படியாவது ஒரு குழந்தையை நம்மளை தக்க வச்சுக்கலாமா, அதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், ஒரு அதிகமான வெற்றி சதவீதம் ஐவிஎஃப் இக்ஸி.
நான் ஐவிஎஃப் இக்ஸிக்கு எதிர்ப்பாளர் கிடையாதுன்றத பல பதிவுகளை நான் சொல்லிட்டே வரேன். ஆனாலும் மக்களிடையே வந்து ஒரு இது இருக்கும். உண்மையாவே நான் சொல்றேனுங்க, எது யாருக்கு தேவையோ அதை செய்யணும். இயற்கையா தேவையா இயற்கையா செய்யணும், IUI தேவையா IUI செய்யணும், ஐவிஎஃப் இக்ஸி தேவையா ஐவிஎஃப் இக்ஸி செய்யணும். அதுதான் என்னுடைய ஒரு பொதுவான கண்ணோட்டம். எந்த சிகிச்சைக்கும் நான் சார்ந்தவனும் கிடையாது, எதிர்ப்பாளனும் கிடையாது. இப்போ நம்ம இந்த ஸ்பீச்சுக்கு போகும்போது, இந்த பதிவுக்கு போகும்போது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, IUI ஐவிஎஃப் இக்ஸிக்கு வெற்றி சதவீதம் வித்தியாசம் இல்லை. எப்படி டாக்டர், எப்படி, ஏன் இப்படி அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றீங்க? உங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்குல்ல, ஏன் இப்படிலாம் டாக்டர் வந்து நம்மளை வந்து ஏமாத்துறாருன்னுட்டு. கரெக்டு தான், உங்களை நான் ஏமாத்துறேன்னு நீங்க நினைச்சுக்கங்க. உங்களை ஏமாத்துறது உங்களை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கும், உங்களை ஒரு சரியான வழிகாட்டுதல் கொடுத்து உங்களுக்கு ஒரு IUI செலவுலேயே ஐவிஎஃப் இக்ஸி கிடைக்கிற ரிசல்ட் கொடுத்தனா என்ன நினைப்பீங்க? இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா ஐவிஎஃப் இக்ஸினா லட்சக்கணக்கில், ஐயுஐனா ஆயிரக்கணக்கில், பல மடங்கு உங்களுக்கு செலவை நான் மிச்சப்படுத்த விருப்பப்படுறேன். ஏன் என்ன இது வந்து பதினிரண்டு பதிவுகள். ஆனால் இந்த பதிவில் நம்ம சக்சஸை பற்றி மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி பேச போகிறோம். இந்த சக்சஸ் என்ன பட்சம் இப்போ சொல்கிறேங்க, ஐயுஐயில் சக்சஸ் வந்து பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம். அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ இவர் என்ன இப்படி சொல்ற, ஐவிஎஃப் இக்ஸியில் இப்போ இருபது பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதமா? டாக்டர் நீங்கள் அப்போ போய் சொல்லியிருக்கீங்க. கிடையாதுங்க. இப்போ நான் என் சொன்ன வார்த்தையில நான் வந்து கீப் அப் பண்ண தான் போகிறேன். ஏங்க ஐவிஎஃப் இக்ஸிலோட என்னுடைய இருபத்தேழு வீடியோ பார்க்கலையா? அதில் நீங்கள் வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு பன்னிரெண்டாவது பகுதின்னு நினைக்கிறேன், ஐவிஎஃப் இக்ஸியோட வெற்றி சதவீதங்களோட வேறுபாடுகள், அந்த பன்னிரெண்டாவது வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? இங்கிலீஷ்லையும் சரி தமிழ்லையும் சரி நான் ஒவ்வொரு வீடியோவுமே ஒரு யூனிஃபார்மிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்கிறேன். இப்போ IUI இக்ஸ் IUI பற்றி தமிழில் வந்து சக்ஸஸ் தான் ஃபர்ஸ்ட் பதிவுனா இங்கிலீஷ்லையும் அதே பதிவு தான். ஸோ அதனால ஐவிஎஃப் இக்ஸியில் என்னுடைய வீடியோவில் பன்னிரெண்டாவது பகுதியை போய் பாருங்க, வெற்றி சதவீதத்தை பற்றி பேசியிருப்பேன். அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எல்லா மகப்பேறு மருத்துவர்களும் சரி கருத்தரிப்பு மருத்துவர்களும் சரி சொல்லக்கூடிய ஒரு சக்சஸ் விகிதம் என்னங்க? அறுபதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? மறுபடியும் நான் உங்களை ரிஃப்ரெஷ் பண்றேன், உங்களுக்கு திருப்பியும் அந்த தாட்டை ரிஃபைன் பண்றேன். ஐவிஎஃப் இக்ஸில அறுபதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் என்ன? உங்களுக்கு கரு வச்ச பதினஞ்சாவது நாள் வரக்கூடிய பயோகெமிக்கல் பிரெக்னன்சி. இதை மனசுல நல்லா ஆழமா பதிய வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு குழந்தை அந்த ஃபீட்டஸ் வந்து ஸ்கேன் ஃபர்ஸ்ட் ஹார்ட் பீட் தெரியுன்றதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது ஒரு fifty to seventy percent drop ஆயிடும். அடுத்து ஒரு செகண்ட் ட்ரைமஸ்டர் ஆன்கோயிங் பிரெக்னன்சி பார்க்கும்போது அது ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆயிடும். கடைசியா லைவ் பர்த் ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆயிடும். ஸோ ஐவிஎஃப் இக்ஸில கூட நம்மளுடைய வெற்றி சதவீதம் கடைசியா குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு நமக்கு இருபதுல இருந்து நாற்பது சதவீதம் சொல்லுவோம். அதிகபட்சமா இன்னைக்கு இருக்கிற கால சூழல அது இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் தான் நடக்குது. இப்ப சொல்லுங்க, உங்களை நான் ஏமாத்தினேனா? உங்களை நான் தப்பா வழி நடத்தினேனா? ஏங்க இந்த வித்தியாசம்? ஏன் ஐவிஎஃப்ல ஃபர்ஸ்ட் சக்சஸ் கிடைச்சி கடைசியில வந்து இருபது முப்பது சதவீதம் கிடைக்குது? ஏன் ஐயுஐல ஆரம்பத்திலேயே இருபது முப்பது சதவீதம் தான் கிடைக்குது? இது யாருன்னா சிந்திச்சு பார்த்தீங்களாங்க? இதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு புரிதல், இதுதான் மித்து, இதுதான் அறியாமை. இந்த சக்சஸை பத்தி தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் தெளிவா சொல்றேன். இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோவை யார் தள்ளணும்னு நினைக்கிறீங்க? இந்த வீடியோ யார் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த வீடியோ தேவையில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ ஏன் இந்த வித்தியாசம் நீங்க பார்த்தீங்கன்னா, ஐவிஎஃப் இக்ஸின்றது ஒரு செயற்கை. நம்மளால இயற்கையா அடைய முடியாததை நம்ம செயற்கையாக அடைய முயற்சிக்கிறோம். அப்போ என்ன நடக்குதுன்னா, சில குறைகள் ஒரு கணவனுக்கும் சரி மனைவிக்கும் இருக்கு சரி, அவங்களுடைய அந்த குறைகளை வந்து பொருட்படுத்தாமவோ இல்ல அலட்சியப்படுத்தியோ இல்ல கார காலத்தின் சூழ்நிலையாலோ அவங்க வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் ஒரு ஐவிஎஃப் இக்ஸிக்கு உட்கொள்ளப்படும் போது அவங்களுக்கு சில குறைகளை நம்ம சரிப்படுத்தாம பண்ணும் போது அவங்களுடைய ச- வெற்றி சதவீதம் குறையுது. ஸோ அதனாலதான் நான் சொன்னேன், இந்த பதிவோடைய தலைப்பு என்ன? ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற. இந்த தலைப்பு சாதாரண தலைப்பு இல்லைங்க. இந்த தலைப்பே உங்களுக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு GSSSS நம்ம சொல்றோமே, அப்ப என்ன அர்த்தம்? ஒவ்வொரு என்னுடைய வார்த்தைகளும் உங்களை ஊக்கப்படுத்தணும், உங்களை உற்சாகப்படுத்தணும், உங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு வரவேற்பு மன ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அந்த நம்பிக்கை தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை. ஏன்னா இன்னைக்கு நான் சொல்றேன், ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லிட்டே இருக்கிறேன், நம்பிக்கையோட இருங்க, முயற்சியை வந்து கைவிடாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, விடாமுயற்சி பண்ணுங்க, கடின முயற்சி பண்ணுங்கன்னு எல்லாமே நம்ம பேசுறோம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சராசரி எல்லா மனிதர்களோட ஒரு விஷயம். யாராலுமே எந்த ஒரு செயலுமே அந்த நம்பிக்கைன்றது அவ்வளவு சாதாரணமா வரவே வராது. அதனாலதான் நான் அழுத்தமா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் இந்த நம்பிக்கைக்கு ரொம்ப ஆணித்தனமா சொல்றேன். குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு ஐவிஎஃப் இக்ஸி முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற. குழந்தை செல்வம், குழந்தை பேர் இல்லை. ஏன் நான் ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ யோசிச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன்? இதுல ஏன் இவ்வளவு வித்தியாசத்தை நான் கடைபிடிக்கிறேன்? ஏன்னா உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களை சார்ந்து இருக்கிறேன். எனக்கு நீங்க வந்து என்கிட்ட ஐவிஎஃப் இக்ஸி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுல எனக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியா ஒரு எனக்கு ஒரு லாபகரணம் இருக்கலாம். ஆனா தேவையானவங்களுக்கு ஐவிஎஃப் இக்ஸி பண்ணணும், தேவையானவங்களுக்கு ஐயுஐலேயே நான் வெற்றி சதவீதம் கொடுக்கணுன்றதான் என்னோட தொலைநோக்கு பார்வையா இருக்கு.
அதனாலதான் இவ்வளோ சிறன் எடுத்து இந்த விழிப்புணர்வை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ ஐயுஐல வந்து பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம். இப்போ எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐவிஎஃப்க்கும் இக்ஸிக்கும் ஐயுஐக்கும் வெற்றி சதவீதம் இறுதியில பார்த்தீங்கன்னா லைவ் பர்த் ரேட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒன்று தாங்க. ஆக மொத்தத்துல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதே ஐவிஎஃப் இக்ஸில நீங்க வந்து உங்களுடைய வெற்றி சதவீதத்தை ஐம்பதுல இருந்து எண்பது தொண்ணூறு நூறு சதவீதம் அடையணும்னா ஐயுஐக்கு முயற்சி பண்ணுங்க. எப்படி நீங்க ஐயுஐ பண்ணும்போது முதல்ல ஒரு சில மாதங்கள் முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, சில மாதங்கள் நீங்க சத்து மருந்துங்க எடுத்துப்பீங்க. உங்களோட உயிரணு குறைபாடுகள், முட்டை குறைபாடுகள், உங்களுடைய கர்ப்பையில் இருக்கிற குறைபாடுகளை நீக்குவதற்கு சில லைஃப் ஸ்டைல் மெஷர்ஸ் எடுத்துப்பீங்க. உங்களுக்குள்ளார நாளடைவுல ஒரு மாற்றம் வரும். அதுதான் ஒரு சிகிச்சையின் வெற்றிக்கு மு முன்னோடி. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ரெண்டு தடவை ஐயுஐ பண்ணுங்க, நாலு தடவை ஐயுஐ பண்ணீங்க, ஃபெயிலியர் ஆகுங்க, கவலைப்படாதீங்க. ஆனா அடுத்து இக்ஸிக்கு போயிடுங்க. அந்த இக்ஸில நீங்க எடுத்த இந்த அடிப்படையில எடுத்துக்கிட்ட எல்லா முயற்சிகளும் அங்க பல மடங்கு வெற்றி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இதுதான் நான் கொடுக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் டிப்பு. ஏங்க எடுத்தோடனே ஏன் ஐவிஎஃப் இக்ஸி போனோம், இது எப்படி தெரியுமா இருக்குங்க? நல்லா யோசிச்சுக்கங்க. நான் ஸ்கூலுக்கு போகாம காலேஜுக்கு போறேன்னு சொல்றதுதான் ஐயுஐ பண்ணாம ஐவிஎஃப் இக்ஸி பண்றேன்னு அர்த்தம். யாருன்னா ஸ்கூலுக்கு போகாம காலேஜுக்கு போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாரும் எடுத்த உடனே இன்னைக்கு ஒரு பொதுமக்களிடையே ஒரு பரபரப்பா பேசப்படுற விஷயம் என்ன, எல்லாருக்கும் ஒரு கட்டாயத்துல என்ன பண்றீங்க, ஒரு அவசரத்துக்காக என்ன பண்றீங்க, உடனே எனக்கு சக்சஸ் வேணும்னு சொல்லி நீங்க ஐவிஎஃப் இக்ஸிக்கு போயிட்டீங்க. எல்லாருமே ஐயுஐ மறந்துட்டீங்க. ஆனா அடுத்த ஒரு டாபிக் வரும், அப்ப பேசுறேன் இன்னொன்னு, ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அங்க வேற விதமா சொல்றேன். ஆக மொத்தத்துல எனக்கு எல்லாமே உங்களுக்கு தான், உங்க மனசுல பதியணும். நான் ஸ்கூலுக்கு போகாம காலேஜ் போக முடியுமா? இது மனசுல அடிக்கடி சொல்லி பார்த்துக்குங்க. ஐயுஐ பண்ணாம ஐவிஎஃப் பண்ணணுமா? ஐயுஐ பண்ணாம இக்ஸி பண்ணணுமா? ஐயுஐ முற்றிலும் தவிர்க்க வேண்டியவர் யார்கள்ன்றதுக்கு ஒரு தனி பதிவு வருது, அப்ப நான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு உங்களுடைய மகப்பேறு மருத்துவர்கிட்ட, கருத்தரிப்பு மருத்துவர்கள் உங்களுக்கு ஐயுஐ பண்றதுல எந்த எதிர்மறை காரணங்களும் இல்லைன்னு தெரிஞ்சா பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன் இதை தவிர்க்கிறீங்க? நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய பல வருட அனுபவத்துல குழந்தையின்மை சிகிச்சையில நான் கண்ணால பார்த்தது, உணர்ந்தது, நான் வந்து அனுபவிச்சது. யார் ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்காதுன்னு சொல்லி நமக்கு வந்து இவங்களோட கரு சுமாரா இருக்கு, இவங்க கரு சரியா வளரல, இவங்க கரு லோ குவாலிட்டியா இருக்கு, இவங்க கர்ப்பப்பை சத வளர்ச்சி நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு நாங்க கரு வச்ச பிறகு ரிசல்ட்டை பார்த்துருக்குறோம். யாருக்கு நல்ல சூப்பர் கிரேடு கரு வச்சு கருப்பை எண்டோமெட்ரியம் அவ்வளோ சூப்பரா வளர்ந்துருக்கோம், அவங்களுக்கு வச்ச பிறகு நெகட்டிவ் ஆயிருக்கு. இதனால தெரிஞ்சுக்கின்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுலையுமே எதிர்பார்ப்போட எங்கேயுமே போய் இது நடக்காதுன்றது நட நடந்திருக்காது, இது நடக்கும்னு சொல்றது நடக்காமையும் போயிருக்கு. அதனால IUI வந்து ஒரு லைட்டா எடுத்துக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஐயுஐயை சீரியஸா எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாங்க, இன்னைக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு ப்ரீஃபிக்ஸ்டு தாட்ல இருந்துட்டீங்க, ஒரு ப்ரிப்பேர்டா இருக்கீங்க மைண்ட்ல. சரி, நம்ம வந்து சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கணும், ஐவிஎஃப் தான் அதுக்கு ஒரே சொல்யூஷன். இந்த தாட்ல இருந்து நீங்க வெளியே வந்தே ஆகணும். அதுக்கு தான் நான் வந்து இந்த முயற்சி சொல்லியிருக்கேன். ஸோ ஐயுஐல இந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வித்தியாசம் ஏங்க கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஐயுஐலே மூணு வழியில நம்ம பண்ணலாம். வெறும் மாத்திரை கொடுத்து முட்டை வளர்ச்சி கொடுக்கலாம், மாத்திரையோட ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுத்து முட்டை வளர்ச்சி உருவாக்கலாம், வெறும் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுத்து கொடுக்கலாம். சர்வதேச அளவுல பார்த்தீங்கன்னா வெறும் மாத்திரையோடு பண்ணும்போது பதினஞ்சு சதவீதம், மாத்திரையோடு இன்ஜெக்ஷனோட சேரும்போது தோராயமா அப்ராக்சிமேட்டா இருபது சதவீதம், வெறும் ஹார்மோன் இன்ஜெக்ஷனோட பண்ணா இருபத்தஞ்சு சதவீதம். ஸோ இதை வந்து ஒரு லேசா எடுத்துக்காதீங்க. அடுத்து இந்த சக்சஸ்ல ஒண்ணுன்னு சொல்றேன் கேட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் IUI பண்ணும்போது பதினஞ்சுல இருந்து இருபது இருபத்தஞ்சு சதவீதம்னா, அடுத்த மாசமே, இந்த மாசம் எனக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னு அடுத்த மாசம் செகண்ட் IUI கன்சிக்யூட்டிவ் IUI பண்ணும்போது அது இருபதுல இருந்து முப்பது சதவீதம். தேர்ட் டைம் பண்ணும்போது முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம். ஆக மொத்தத்துல தொடர்ந்து நம்ம ஒரு மூணு வாட்டி பண்ணலாமா? அப்ப நம்மளுடைய சக்சஸ் விகிதம் கூடலாமா? நான் வந்து இப்போ எப்படி உங்க மனசு இருக்கணும்னு நான் சொல்றேன்னு கேளுங்க. அப்போ கூட முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் சொல்லாதீங்க. அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தில் நான் ஏன் ஒருத்தன் இருக்கக்கூடாதுன்னு நீங்க யோசிங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. இதுதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே எனக்கு நடக்காதுன்றது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு எண்ணம், எனக்கு நடக்கும்ன்றது வெறும் சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடிய எண்ணம். அந்த எண்ணம் உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால இனிமேல் வந்து IUI சக்சஸ் ரேட்னா துளி கூட யோசிக்காதீங்க. சக்சஸ் மறந்துருங்க. சக்சஸ் வெற்றியின் படி தோல்வியில இருக்குங்க. வெற்றிக்கு முதல் படி தோல்வி தானேங்க. தோல்வியை சந்திக்காதவங்க யார் வெற்றியை பார்த்திருக்கிறாங்க? அப்போ நீங்க ஐவிஎஃப்ல இக்ஸில வெற்றி கிடைக்கணும்னா ஐயுஐன்ற தோல்வியை கூட நீங்க பாக்குறதுக்கு ஏன் தயாரா இருக்கக்கூடாது? அதை நீங்க தோல்வி நினைச்சு முயற்சி பண்ணும் போதே எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் முயற்சி பண்றேன், கடவுள்கிட்ட என்னுடைய என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன், எனக்கு அவர் எப்போ குழந்தைய கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அப்ப எனக்கு கொடுத்தே ஆவாருன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க IUI பண்ணும் போதே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால ஃபர்ஸ்ட் டாபிக் பேசியிருக்கிறேன். இன்னும் பதினோரு டாபிக் வரப்போகுது. மொத்தமா பன்னிரெண்டு டாபிக்கு. ஐவிஎஃப் இக்ஸிக்கு முன் இதை தெரிந்து கொண்டு IUI செய்தால் குழந்தை செல்வம் பெறலாம். ஸோ இந்த டாபிக்கோட ஃபர்ஸ்ட்டுக்கு நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய செகண்ட் டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.